திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மணிக்கணக்கிலே காத்திருந்து இந்த சிறப்பான வரவேற்பை வழங்கிய அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கிளை கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். காலையில் நாங்கள் எட்டு மணிக்கு இங்கே வந்திருக்க வேண்டும். மணி பதினோரு மணி ஆகிறது. இன்னும் நாற்பது ஐம்பது ஊராட்சிகளுக்கு செல்ல வேண்டும். நீண்ட நேரம் பேச ஆசை, ஆனால் நேரமில்லை. தளபதி ஸ்டாலின் அவர்கள் பெருமுயற்சி எடுத்து தேசிய அளவிலே ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். அந்த கூட்டணியின் பெயர் india கூட்டணி. தமிழ்நாடு அளவிலே இந்த தேர்தலை அவர் எதிர்கொள்ள முடியும். அதிமுகவை எதிராக வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து தேர்தலை சந்தித்தாலே போதும். ஆனால் அப்படி செய்யாமல் narendra modi தான் மக்களின் எதிரி, பாஜக தான் மக்களுக்கு விரோதமான கட்சி, ஆகவே பத்தாண்டுகளாக நீடிக்கும் அவர்களது ஆட்சியை ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையோடு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவிலான பல தலைவர்களை ஒருங்கிணைத்து rahul gandhi அவர்களோடு இணைத்து இந்த கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். அதற்கு பல காரணங்கள் சொல்ல முடியும். நான் ஒரே ஒரு காரணம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பல காரணங்கள் சொல்ல முடியும். வேலை வாய்ப்பு இல்லாத நிலை, விலைவாசி உயர்ந்திருக்கிற நிலை, நூறு நாள் வேலையை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்பதற்காக நிதியை குறைத்துக் கொண்டிருக்கிற மோசடியான நிலை, இப்படி எண்ணற்ற பல பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லா ஆபத்துகளையும் விட பேராபத்து ஒன்று இந்த ஆட்சி தொடர்ந்தால், நீடித்தால் நிகழும். அந்த பேராபத்து என்னவென்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை modi மறுபடியும் பிரதமரானால் தூக்கி எறிந்து விடுவார். அந்த அரசமைப்பு சட்டம் இருக்காது. அதனால்தான் rahul gandhi கவலைப்படுகிறார். அதனால்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ஆத்திரப்படுகிறார். இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரான சதிகார கும்பல் தான் ஆர் எஸ் எஸ், பிஜேபி. சில பேர் விவரம் தெரியாம இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற சில பிழைப்புவாதிகள் பிஜேபியோடு உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், கட்சியில சேர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே பயன் தரும், மக்களுக்கு நேர் எதிரானது. அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கு நூறு விழுக்காடு எதிராக இருக்கிற ஒரு இயக்கம் இந்தியாவிலே உண்டு என்றால் அது R S S. R S S என்கிற இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவு தான் பிஜேபி. ரொம்ப ஆபத்தான ஒரு கட்சி. பத்து வருஷமா நான் அடிவயிறு வலிக்க வலிக்க கத்தி கத்தி இதைத்தான் பேசிட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து பேசிட்டு இருக்கிறேன். india முழுக்க பயணம் செஞ்சுட்டு இருக்கிறேன். பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வர்றது மிகப்பெரிய ஆபத்து. இந்த கல்வியில வேலை வாய்ப்பு இன்னைக்கு இடஒதுக்கீடு இருக்கிறதுனாலதான் இந்த சமுதாயத்தில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஓரளவுக்கு பல்கலைக்கழக வரையிலும் படிக்க போக முடியுது. ஆடு மாடு மேய்க்காம சாணம் வாராம இன்னைக்கு அரசாங்க வேலைக்கு போறாங்க. இந்த கல்வியெல்லாம் இல்லாம இருந்திருந்தா நானும் எங்க தாத்தா மாதிரி எங்க அப்பா மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல யாருக்காவது நான் மாடு மேய்ச்சி இருந்திருப்பேன், சாணி வாரிக்கிட்டு இருந்திருப்பேன். இன்னைக்கு எனக்கு வந்து ஒரு தலைநிமிர்வு உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு நான் கற்ற கல்விதான் காரணம். நான் இப்படி ஒரு கல்வியை பெறுவதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் காரணம். அவருடைய உழைப்பால் கிடைத்த இடஒதுக்கீடு தான். அந்த இடஒதுக்கீடு கூடாதுங்கிற கும்பல் தான் ஆர் எஸ் எஸ் கும்பல். இவெல்லாம் படிச்சுட்டு போயிட்டான்னா யார் ஆடு மாடு மேய்க்கிறது, இவெல்லாம் படிச்சுட்டு மேல போயிட்டான்னா யார் சாணி வர்றது, இவெல்லாம் படிச்சுட்டு மேல போயிட்டான்னா யார் கக்கூஸ் கழுவுறது, இவெல்லாம் படிச்சுட்டு மேல போயிட்டான்னா விவசாயம் செஞ்சு தானியத்தை உற்பத்தி பண்றது யாரு? இதான் இப்ப அவனுக்கு கவலை. இன்னும் நூறு வருஷத்துக்கு பின்னால ஐநூறு வருஷத்துக்கு பின்னால மேல் சாதிங்கிற சொகுசோடு வாழ்ந்த நாம போய் ஏர் ஓட்ட முடியுமா? விவசாயம் செய்ய முடியுமா? இந்த கடு கொளுத்துற வெயில நின்று அறுப்பறுக்க முடியுமா? இதெல்லாம் அவனால செய்ய முடியாது. நம்முடைய வாழ்நாள்ல என்னைக்கும் உயர்ந்த பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்த ஆண்களோ பெண்களோ ஏரோட்டி பார்த்திருக்கிறோமா? மண் வெட்டி பார்த்திருக்கிறோமா? விறகு வெட்டி பார்த்திருக்கிறோமா? அறுப்பறுத்து பார்த்திருக்கிறோமா? இல்ல. ஆனா தலைகீழா மாறிக்கிட்டு இருக்கு இந்த இடஒதுக்கீடு. அதனால அவங்களுக்கு கவலை, இடஒதுக்கீட்டை அழித்தே தீர வேண்டும், இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது. எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி எல்லா சாதிகளுக்கும் இப்ப இடஒதுக்கீடு இருக்கு. இந்த இடஒதுக்கீடு இருக்கிறதுனால நாடு தலைகீழா மாறுது, ஒழுங்குலாம் மாறி போச்சு, மேல்வரப்பு கீழ்வரப்புங்கிறதெல்லாம் மாறி போச்சு. எல்லாம் இப்ப நான் சமங்கிறான், நீ நானும் ஒண்ணுங்கிறான், நீ என்னடா வசந்த சாதின்னு கேக்குறான். இது மாதிரி வந்ததெல்லாம் களி முத்தி போச்சு, நாடு கெட்டு போச்சு. இதான் இப்ப அவனுடைய கவலை. அதற்காக அவன் என்ன நினைக்கிறான்னா இடஒதுக்கீட்டை நிறுத்தணும்னு நினைக்கிறான். அந்த இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும்னு துடிக்கிற தலைவர் தான் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் rahul gandhi யின் கரத்தை கைப்பற்றி இருக்கிறார். அதனால்தான் நாம் அண்ணன் தளபதி கரத்தை இறுக பற்றி இருக்கிறோம். இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும்னா பிஜேபி டெல்லியில ஆட்சியில இருக்கக்கூடாது, அதை தூக்கி எறியணும். அதை தூக்கி எறியணும்னா தமிழ்நாட்டில் நாம நாற்பது இடங்களிலும் வெற்றி பெறணும். தயவு செய்து அண்ணனுக்கு ரெண்டு ஓட்டு இலைக்கு ஒரு ஓட்டுன்னு போன தடவை போட்ட மாதிரி போட்டுறாதீங்க.
அதனாலதான் வந்து போன தடவை வெறும் மூவாயிரம் ஓட்டுல திக்கி திணறி மூச்சு திணறி வர வேண்டியது இருந்துச்சு. ரெட்டலைக்கு போட்டாலும் அது தாமரைக்கு போட்ட மாதிரி தான் ஆகும். அதுல ஜெயிக்கிற ஆள் யாரா இருந்தாலும் அவங்க பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களே தவிர ஜனநாயகத்துக்கோ அரசமைப்பு சட்டத்துக்கோ ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பத்தாண்டுகள் நாம பார்த்துட்டோம். எடப்பாடி வீட்டுல ரைடு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அவர் பிஜேபி சப்போர்ட் பண்ணார். எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற மந்திரிகள் வீட்டுலாம் ரைடு பண்ணக்கூடாதுன்றதுக்காக, ரைடுனா வீட்டுல சோதனை போடுறது, வீட்டுல சோதனை போட்டாக்க அவங்க எவ்வளவு பணம் பதுக்கி வச்சிருக்கிறாங்க, என்னென்ன ரெக்கார்டு இருக்கு, இதெல்லாம் கண்டுபிடிச்சு வெளியே வந்துடும். அப்புறம் ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும். அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீ என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் நான் சப்போர்ட் பண்றேன்னு பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற கட்சி தான் எடப்பாடி கட்சி, அதிமுக. ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்த அதிமுக இப்ப கிடையாது, எம்ஜிஆர் காலத்துல இருந்த அதிமுக இப்ப கிடையாது. ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாலுலயே சொன்னாங்க, மோடியா இந்த லேடியா மோடி பார்க்கலாம் வான்னாங்க.
மணி அண்ணன் டிஷர்ட் வாங்கு, உன் சைஸு.
எடப்பாடி எப்படி சொல்லுவாரா? நரேந்திர மோடியா எடப்பாடி பழனிசாமியா மோதி பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லுவாரா? அவருக்கு தளபதி ஸ்டாலினை எதிர்த்து பேசணும். நீ எல்லாம் குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு சொல்லணும். குடும்ப குடும்பத்துல இருக்கிற கட்சியில சேரக்கூடாதுன்றதா கஷ்டப்பட்டு தானே அவங்களும் வேலை செய்யறாங்க, கட்சிக்கு பணியாற்றுறாங்க, அடி உதை வாங்குறாங்க, ஜெயிலுக்கு போறாங்க.
தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி.
நம்முடைய தளபதி ஸ்டாலின் மாதிரி காவல்துறையில அடி வாங்கினவங்க, ஜெயிலுக்கு போனவங்க எடப்பாடி பழனிசாமி கூட யாராவது இருக்காங்களா? அல்லது எடப்பாடி பழனிசாமியாவது அப்படி அடி வாங்கியிருப்பாரா? மிசா காலத்துல தளபதி ஸ்டாலின் அடி வாங்கியிருக்கிறார். செருப்பு காலாலே பூட்ஸ் காலாலே போட்டு மிதிச்சிருக்கிறான் போலீஸ். அங்க ஜெயிலே அவரை கொல்லணும் அப்படின்னு முயற்சி பண்ணானுங்க. அவர் மேல போய் விழுந்து அவரை காப்பாத்தினது ஒரு dalit சகோதரர், சென்னையை சார்ந்த dalit சகோதரர் சிட்டி பாபுன்னு. அவர் தான் ஓடி போய் எல்லாத்தையும் ஏன் மேல அடிப்பா, எங்க தலைவர் பையன், அவரை கொன்றாத கொன்றாதன்னு சொல்லி போய் விழுந்து அந்த அடியும் உதையும் வாங்கி அதுல ரத்தம் கக்கி அவரே செத்து போயிட்டார். அன்னைக்கு அவரை காப்பாத்துறேன்னா இன்னைக்கு நமக்கு தளபதி ஸ்டாலின் என்கிற ஒரு தலைவர் கிடைத்திருக்க மாட்டான். சமூக நீதிக்காக போராடுகிற ஒரு போராளி கிடைத்திருக்க மாட்டான். எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி ஏதாவது அடி உதை வாங்கிட்டு அரசியல மேல வந்தாரா? யோசிச்சு பார்க்கணும். ஆக திமுக தான் இன்னைக்கு சமூக நீதியை பாதுகாப்பதற்கு குரல் கொடுக்கிறது. அதனால் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோடு கைகோர்த்து நிற்கிறது. rahul gandhi யின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் உடன் நிற்கிறோம். எனது அருமை சொந்தங்களே, ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் இந்த முறை நீங்கள் பானையிலே போட வேண்டும். பானையில் போட்டு வைக்கும் தானியம் பத்திரமாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும்.
பானையிலே சமைத்து வைக்கிற சோறு பத்திரமாக இருக்கும், பானையிலே எடுத்து வைக்கிற அரிசி உளுந்து எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். அதை போல பானையில் போடுகிற வாக்குகள் இந்த நாட்டை பாதுகாக்கும், ஜனநாயகத்தை பாதுகாக்கும். நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்க உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானையிலே போடுங்கள் என்று கேட்டு இந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க உறுதி ஏற்போம். நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் கீழப்புலியூர் மக்களின் சின்னம், ஒடுக்கப்பட்ட மக்களின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். நன்றி. கடந்த ஆண்டு ஐம்பது சுகாதார நிலையம் அனுமதி வழங்கப்பட்டது. அந்த ஐம்பதிலே ஒன்று சுகாதார ஆரம்ப சுகாதார நிலையம் கீழப்புலியூருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான கட்டிடங்கள் பணிகள் துவங்கிவிட்டன என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்தார். அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிற கீழப்புலியூர் மக்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அவருக்கு மிகப்பெரிய ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு குறிக்கோள் இருக்கிறது, ஒரு திட்டம் இருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தால் போதும், அந்த பதவியே நமக்கு போதும் என்று எண்ணி அவர் சும்மா இருக்காமல் அகில இந்திய அளவிலே தேர்தல் வியூகத்தை அமைத்து இன்றைக்கு மாபெரும் அரசியல் ஆளுமையாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்திய நாட்டுக்கு ஆபத்து. அதனால்தான் சமூக வலைதளங்களில், தொலைக்காட்சிகளில் திமுக விளம்பரத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்திய நாட்டை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன், இது ஸ்டாலின் குரல் என்று அந்த விளம்பரத்தில் வரும். அவர் இந்திய நாட்டை காப்பதற்காக அழைக்கிறார். ஏன் இந்திய நாட்டை காப்பாற்ற வேண்டும்? யாரால் இந்திய நாட்டுக்கு ஆபத்து? நரேந்திர மோடியால், அவருடைய பாரதிய ஜனதா கட்சியால், அந்த கட்சியை இயக்குகிற ஆர் எஸ் எஸ் இயக்கத்தால் இந்த நாட்டுக்கு ஆபத்து. பத்தாண்டுகள் அவர்கள் ஆட்சியிலே இருந்தது போதும், அவர்கள் இந்த நாட்டு மக்களை ஏய்த்தது போதும், சுரண்டியது போதும், இனியும் இந்த நாடு தாங்காது அவர்கள் ஆட்சியிலே நீடித்தால். ஆகவே பாஜக அரசை, பாஜக ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் நோக்கம், குறிக்கோள், திட்டம், இலக்கு. அதற்காகத்தான் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், அகிலேஷ் யாதவ் போன்ற வட இந்திய தலைவர்களை எல்லாம் சந்தித்து india என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி அமைத்து இன்றைக்கு தேசிய அளவிலே ஜனநாயக சக்திகளை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அவருடைய நோக்கம் நிறைவேற வேண்டும். இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும்.
புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற அனைவரும் கட்டி காப்பாற்றிய சமூக நீதியை காப்பாற்றியாக வேண்டும். எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, ஓபிசி மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் பெற்று வருகிற பயன், இடஒதுக்கீட்டு பயன் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் நோக்கம். அதற்காக அவர் சொன்னார், நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் சிதம்பரத்திலும் வேட்பாளர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். சிதம்பரத்திலும் அவருடைய சின்னம் சிதம்பரத்தில் பானை சின்னம். உதயசூரியன் இங்கே பானை சின்னமாக மாறி நிற்கிறது. இந்த பானை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் rahul gandhi யின் கரத்தை வலுப்படுத்த முடியும். rahul gandhi கரம் வலுப்பற்றால் தான் பாஜக ஆட்சியை தூக்கி எறிய முடியும். india கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்வோம் என்பதை காங்கிரஸ் நேற்று தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறது. காங்கிரஸை மறந்துவிட்டு அந்த அறிக்கையை படித்தால் திமுக தேர்தல் அறிக்கையை போல் இருக்கும். காங்கிரஸை மறந்துவிட்டு அந்த அறிக்கையை படித்தால் விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் அறிக்கையை போல் இருக்கும். அப்படி ஒரு தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக மிகச் சிறப்பாக சமூக நீதியை மையப்படுத்தி தயாரித்து வெளியிட்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு. நூறு பேர் வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா அதுல ஐம்பது பேர் ஆண்கள், ஐம்பது பேர் பெண்கள். அப்படி ஒரு சட்டம் கொண்டு வர போறாங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா. மொத்தத்துல ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு போகக்கூடாதுன்னு ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட், டெல்லியில இருக்கிற உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்பை செல்லாததாக ஆக்கக்கூடிய வகையில அந்த வரம்பை தகர்த்து எத்தனை சதவீதம் வேண்டுமானாலும் மக்கள் தொகை அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை உயர்த்தலாம் என்கிற வகையில் ஒரு சட்டம் கொண்டு வரப்போகிறோம் என்று சொல்லியிருப்பது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை. நம்முடைய நீட் தேர்வினால் உயிரிழந்த பலியான அனிதா, அதற்கு பிறகு திமுக வலுவாக பேசி வருகிறது, தமிழ்நாட்டுக்கு நீட் வேண்டாம். பல முறை அதற்கான சட்டத்தை இயற்றி governer க்கு அனுப்பி இந்த ஆர் என் ரவி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, டெல்லி அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் வேண்டாம்னா வேண்டாம், உங்கள் விருப்பம்தான். எந்த மாநில அரசு நீட் வேண்டாம் என்கிறதோ அந்த மாநிலத்தில் நீட் இருக்காது என்கிற வாக்குறுதியை தந்திருப்பது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை. அப்புறம் நூறு நாள் வேலை திட்டம். இந்த நூறு நாள் வேலையை ஒழிக்கிறதுக்காக இருக்கிற அரசு தான் modi அரசு. அது கொடுத்துக்கிட்டு இருந்த ஃபண்டு நிதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி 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 இப்ப ஒரு ஆளுக்கு இருபது நாள் கூட வேலை கிடைக்கிறார்.
முழுசாவும் கூலி கிடைக்கல. இப்ப காங்கிரஸ் வந்தா அது ஏற்கனவே காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டங்கிறதுனால தான் பிஜேபி அதை ஏத்துக்க மாட்டேங்குது. காந்தி பெயர்ல அந்த திட்டம் இருக்கிறதுனால பிஜேபி அதை ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால அந்த திட்டத்தை மறைமுகமா அழிக்கணும்னு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டு இருந்த நிதியை நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, குறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் குறைந்தபட்ச கூலி, நூறு நாள் என்பதற்கு பதிலாக கூடுதலாக வேலை வாய்ப்பு தருவோம் என்கிற வாக்குறுதியை காங்கிரஸ் அறிக்கை தந்திருக்கிறது. இதெல்லாம் அப்படியே திமுக சொல்லக்கூடிய கோரிக்கை. இதை அப்படியே விசிகா சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காங்கிரசும் அதை வாக்குறுதியாக தந்திருக்கிறது. அது நடைமுறைக்கு வர வேண்டுமானால் rahul gandhiயின் கரம் வலுப்பெற வேண்டும். rahul gandhiயின் கரம் வலுப்பெற வேண்டுமானால் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரம் வலுப்பெற வேண்டும். அவருடைய கரம் வலுப்பெற வேண்டுமானால் சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கீழப்புலியூர் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட கிளை கழக பொறுப்பாளர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மணிக்கணக்கிலே காத்திருந்து இந்த சிறப்பான வரவேற்பை வழங்கிய அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கிளை கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். காலையில் நாங்கள் எட்டு மணிக்கு இங்கே வந்திருக்க வேண்டும். மணி பதினோரு மணி ஆகிறது. இன்னும் நாற்பது ஐம்பது ஊராட்சிகளுக்கு செல்ல வேண்டும். நீண்ட நேரம் பேச ஆசை, ஆனால் நேரமில்லை. தளபதி ஸ்டாலின் அவர்கள் பெருமுயற்சி எடுத்து தேசிய அளவிலே ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். அந்த கூட்டணியின் பெயர் india கூட்டணி. தமிழ்நாடு அளவிலே இந்த தேர்தலை அவர் எதிர்கொள்ள முடியும். அதிமுகவை எதிராக வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து தேர்தலை சந்தித்தாலே போதும். ஆனால் அப்படி செய்யாமல் narendra modi தான் மக்களின் எதிரி, பாஜக தான் மக்களுக்கு விரோதமான கட்சி, ஆகவே பத்தாண்டுகளாக நீடிக்கும் அவர்களது ஆட்சியை ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையோடு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவிலான பல தலைவர்களை ஒருங்கிணைத்து rahul gandhi அவர்களோடு இணைத்து இந்த கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். அதற்கு பல காரணங்கள் சொல்ல முடியும். நான் ஒரே ஒரு காரணம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பல காரணங்கள் சொல்ல முடியும். வேலை வாய்ப்பு இல்லாத நிலை, விலைவாசி உயர்ந்திருக்கிற நிலை, நூறு நாள் வேலையை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்பதற்காக நிதியை குறைத்துக் கொண்டிருக்கிற மோசடியான நிலை, இப்படி எண்ணற்ற பல பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லா ஆபத்துகளையும் விட பேராபத்து ஒன்று இந்த ஆட்சி தொடர்ந்தால், நீடித்தால் நிகழும். அந்த பேராபத்து என்னவென்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை modi மறுபடியும் பிரதமரானால் தூக்கி எறிந்து விடுவார். அந்த அரசமைப்பு சட்டம் இருக்காது. அதனால்தான் rahul gandhi கவலைப்படுகிறார். அதனால்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ஆத்திரப்படுகிறார். இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரான சதிகார கும்பல் தான் ஆர் எஸ் எஸ், பிஜேபி. சில பேர் விவரம் தெரியாம இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற சில பிழைப்புவாதிகள் பிஜேபியோடு உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், கட்சியில சேர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே பயன் தரும், மக்களுக்கு நேர் எதிரானது. அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கு நூறு விழுக்காடு எதிராக இருக்கிற ஒரு இயக்கம் இந்தியாவிலே உண்டு என்றால் அது R S S. R S S என்கிற இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவு தான் பிஜேபி. ரொம்ப ஆபத்தான ஒரு கட்சி. பத்து வருஷமா நான் அடிவயிறு வலிக்க வலிக்க கத்தி கத்தி இதைத்தான் பேசிட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து பேசிட்டு இருக்கிறேன். india முழுக்க பயணம் செஞ்சிட்டு இருக்கிறேன். பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வர்றது மிகப்பெரிய ஆபத்து. இந்த கல்வியில வேலை வாய்ப்பு இன்னைக்கு இடஒதுக்கீடு இருக்கிறதுனாலதான் இந்த சமுதாயத்தில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஓரளவுக்கு பல்கலைக்கழக வரையிலும் படிக்க போக முடியுது. ஆடு மாடு மேய்க்காம சாணம் வாராம இன்னைக்கு அரசாங்க வேலைக்கு போறாங்க. இந்த கல்வியெல்லாம் இல்லாம இருந்திருந்தா நானும் எங்க தாத்தா மாதிரி எங்க அப்பா மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல யாருக்காவது நான் மாடு மேய்ச்சி இருந்திருப்பேன், சாணி வாரிக்கிட்டு இருந்திருப்பேன். இன்னைக்கு எனக்கு வந்து ஒரு தலைநிமிர்வு உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு நான் கற்ற கல்விதான் காரணம். நான் இப்படி ஒரு கல்வியை பெறுவதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் காரணம். அவருடைய உழைப்பால் கிடைத்த இடஒதுக்கீடு தான். அந்த இடஒதுக்கீடு கூடாதுங்கிற கும்பல் தான் ஆர் எஸ் எஸ் கும்பல். இவெல்லாம் படிச்சுட்டு போயிட்டான்னா யார் ஆடு மாடு மேய்க்கிறது, இவெல்லாம் படிச்சுட்டு மேல போயிட்டான்னா யார் சாணி வர்றது, இவெல்லாம் படிச்சுட்டு மேல போயிட்டான்னா யார் கக்கூஸ் கழுவுறது, இவெல்லாம் படிச்சுட்டு மேல போயிட்டான்னா விவசாயம் செஞ்சு தானியத்தை உற்பத்தி பண்றது யாரு? இதான் இப்ப அவனுக்கு கவலை. இன்னும் நூறு வருஷத்துக்கு பின்னால, ஐநூறு வருஷத்துக்கு பின்னால மேல் சாதிங்கிற சொகுசோடு வாழ்ந்த நாம போய் ஏர் ஓட்ட முடியுமா? விவசாயம் செய்ய முடியுமா? இந்த கடு கொளுத்துற வெயில நின்று அறுப்பறுக்க முடியுமா? இதெல்லாம் அவனால செய்ய முடியாது.
நம்முடைய வாழ்நாளில் என்னைக்கும் உயர்ந்த பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்த ஆண்களோ பெண்களோ ஏரோட்டி பார்த்திருக்கிறோமா, மண் வெட்டி பார்த்திருக்கிறோமா, விறகு வெட்டி பார்த்திருக்கிறோமா, அறுப்பறுத்து பார்த்திருக்கிறோமா? இல்ல. ஆனா தலைகீழா மாறிக்கிட்டு இருக்கு இந்த இடஒதுக்கீடு. அதனால அவங்களுக்கு கவலை, இடஒதுக்கீட்டை அழித்தே தீர வேண்டும், இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது. எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி எல்லா சாதிகளுக்கும் இப்ப இடஒதுக்கீடு இருக்கு. இந்த இடஒதுக்கீடு இருக்கிறதுனால நாடு தலைகீழா மாறுது, ஒழுங்குலாம் மாறி போச்சு, மேல்வரப்பு கீழ்வரப்புங்கிறதெல்லாம் மாறி போச்சு. எல்லாம் இப்ப நான் சமங்கிறான், நீ நானும் ஒண்ணுங்கிறான், நீ என்னடா வசந்த சாதின்னு கேட்கறான். இது மாதிரி வந்ததெல்லாம் களி முத்தி போச்சு, நாடு கெட்டு போச்சு. இதான் இப்ப அவனுடைய கவலை. அதற்காக அவன் என்ன நினைக்கிறான்னா இடஒதுக்கீட்டை நிறுத்தணும்னு நினைக்கிறான். அந்த இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும்னு துடிக்கிற தலைவர் தான் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் rahul gandhi யின் கரத்தை கைப்பற்றி இருக்கிறார். அதனால்தான் நாம் அண்ணன் தளபதி கரத்தை இறுக பற்றி இருக்கிறோம். இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும்னா பிஜேபி டெல்லியில ஆட்சியில இருக்கக்கூடாது, அதை தூக்கி எறியணும். அதை தூக்கி எறியணும்னா தமிழ்நாட்டில் நாம நாற்பது இடங்களிலும் வெற்றி பெறணும். தயவு செய்து அண்ணனுக்கு ரெண்டு ஓட்டு இலைக்கு ஒரு ஓட்டுன்னு போன தடவை போட்ட மாதிரி போட்டுறாதீங்க. அதனாலதான் வந்து போன தடவை வெறும் மூவாயிரம் ஓட்டுல திக்கி திணறி மூச்சு திணறி வர வேண்டியது இருந்துச்சு. ரெட்டலைக்கு போட்டாலும் அது தாமரைக்கு போட்ட மாதிரி தான் ஆகும். அதுல ஜெயிக்கிற ஆள் யாரா இருந்தாலும் அவங்க பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களே தவிர ஜனநாயகத்துக்கோ அரசமைப்பு சட்டத்துக்கோ ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பத்தாண்டுகள் நாம பார்த்துட்டோம். எடப்பாடி வீட்டுல ரைடு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அவர் பிஜேபியை சப்போர்ட் பண்ணார். எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற மந்திரிகள் வீட்டுலாம் ரைடு பண்ணக்கூடாதுன்றதுக்காக, ரைடுனா வீட்டுல சோதனை போடுறது, வீட்டுல சோதனை போட்டாக்க அவங்க எவ்வளவு பணம் பதுக்கி வச்சிருக்கிறாங்க, என்னென்ன ரெக்கார்டு இருக்கு, இதெல்லாம் கண்டுபிடிச்சு வெளியே வந்துடும். அப்புறம் ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும். அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீ என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் நான் சப்போர்ட் பண்றேன்னு பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற கட்சி தான் எடப்பாடி கட்சி, அதிமுக. ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்த அதிமுக இப்ப கிடையாது, எம்ஜிஆர் காலத்துல இருந்த அதிமுக இப்ப கிடையாது. ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாலுலயே சொன்னாங்க, modi யா இந்த லேடியா மோடி பார்க்கலாம் வான்னாங்க.
தனியாக இந்த டிஷர்ட் வாங்கு, உன் சைஸு.
எடப்பாடி எப்படி சொல்வாரா? narendra modi யா எடப்பாடி பழனிசாமியா மோடி பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லுவாரா? அவருக்கு தளபதி ஸ்டாலினை எதிர்த்து பேசணும். நீ எல்லாம் குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு சொல்லணும். குடும்ப குடும்பத்துல இருக்கிற கட்சியில சேரக்கூடாதுன்றதா கஷ்டப்பட்டு தானே அவங்களும் வேலை செய்யறாங்க, கட்சிக்கு பணியாற்றுறாங்க, அடி உதை வாங்குறாங்க, ஜெயிலுக்கு போறாங்க.
சரவணா தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி.
நம்முடைய தளபதி ஸ்டாலின் மாதிரி காவல்துறையில அடி வாங்கினவங்க, ஜெயிலுக்கு போனவங்க எடப்பாடி பழனிசாமி கூட யாராவது இருக்காங்களா? அல்லது எடப்பாடி பழனிசாமியாவது அப்படி அடி வாங்கியிருப்பாரா? மிசா காலத்துல தளபதி ஸ்டாலின் அடி வாங்கியிருக்கிறார். செருப்பு காலாலே பூட்ஸ் காலாலே போட்டு மிதிச்சிருக்கிறான் போலீஸ். அங்க ஜெயிலே அவரை கொல்லணும் அப்படின்னு முயற்சி பண்ணானுங்க. அவர் மேல போய் விழுந்து அவரை காப்பாத்தினது ஒரு dalit சகோதரர், சென்னையை சார்ந்த dalit சகோதரர் சிட்டி பாபுன்னு. அவர் தான் ஓடி போய் எல்லாத்தையும் ஏன் மேல அடிப்பா, எங்க தலைவர் பையன், அவரை கொன்றாத கொன்றாதன்னு சொல்லி போய் விழுந்து அந்த அடியும் உதையும் வாங்கி அதுல ரத்தம் கக்கி அவரே செத்து போயிட்டார். அன்னைக்கு அவர் காப்பாத்துறேன்னா இன்னைக்கு நமக்கு தளபதி ஸ்டாலின் என்கிற ஒரு தலைவர் கிடைத்திருக்க மாட்டார். சமூக நீதிக்காக போராடுகிற ஒரு போராளி கிடைத்திருக்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி ஏதாவது அடிவுதை வாங்கிட்டு அரசியல மேல வந்தாரா? யோசிச்சு பார்க்கணும். ஆக திமுக தான் இன்னைக்கு சமூக நீதியை பாதுகாப்பதற்கு குரல் கொடுக்கிறது. அதனால் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோடு கைகோர்த்து நிற்கிறது. rahul gandhi இன் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் உடன் நிற்கிறோம். எனது அருமை சொந்தங்களே, ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் இந்த முறை நீங்கள் பானையிலே போட வேண்டும். பானையில் போட்டு வைக்கும் தானியம் பத்திரமாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். பானையிலே சமைத்து வைக்கிற சோறு பத்திரமாக இருக்கும். பானையிலே எடுத்து வைக்கிற அரிசி உளுந்து எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். அதை போல பானையில் போடுகிற வாக்குகள் இந்த நாட்டை பாதுகாக்கும், ஜனநாயகத்தை பாதுகாக்கும். நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்க உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானையிலே போடுங்கள் என்று கேட்டு இந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க உறுதி ஏற்போம். நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் கீழப்புலியூர் மக்களின் சின்னம், ஒடுக்கப்பட்ட மக்களின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். நன்றி.